உட்கார்ந்து தொழுதால், அமர்ந்து உட்கார்ந்து தொழுறாங்களா, சீட்ல இந்த மாதிரி சேர்ல உட்கார்ந்து தொழுறாங்க இல்லையா, கீழேயோ சேர்லயோ இப்படி உட்கார்ந்து அவங்க முடியாத போது தொழுறாங்க. அப்படி தொழுதா பாதி நன்மைன்னு சொல்லி ஹதீஸ் இருக்கதா சொல்றாங்களே, அது சரியான செய்தியான்னு கேக்குறாங்க. அப்படி ஹதீஸ் இருக்கு, ஆதாரபூர்வமான செய்தி தான். ஒருவர் நிக்காம உட்கார்ந்து தொழுதாருன்னா அவருக்கு அதில் பாதி நன்மை. உட்கார முடியாம படுத்து தொழுகிறார், அதில் அவருக்கு பாதி நன்மை அப்படின்னு ஹதீஸ் இருக்கு. இது யாருக்கு பொருந்தும்? ஒருவர் ஆரோக்கியத்தோட இருந்து, நான் இப்ப ஆரோக்கியத்தோட இருக்கிறேன், நான் திடீர்னு என்ன செய்யறேன், நிக்க முடியல, உட்கார்ந்து தொழுலான்னு நினைச்சு நான் உட்கார்ந்து தொழுதா எனக்கு பாதி நன்மை. முடியாதவங்களுக்கு இந்த சட்டம் பொருந்தாது. ஏன்? லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஸஹா, எந்த ஆத்மாவையும் அல்லாஹ் சக்திக்குட்பட்டே தவிர சோதிப்பதில்லை. இந்த வசனம் எதுக்கு பொருந்தும் தெரியுங்களா? அல்லாஹ்வுடைய அமலுக்கு தான் பொருந்தும். உங்களுக்கு அமல உங்க சக்திக்கு மீறி அல்லாஹ் உங்களை சோதிச்ச மாட்டான்பா. உனக்கு எதை முடியுமோ அந்த அமலை செய்ப்பா, முடிஞ்ச விதத்துல செய்ப்பா. நிக்க முடியலையா உட்கார்ந்து செஞ்சிரு, உட்கார முடியலையா படுத்து செஞ்சிரு, நோன்பு வைக்க முடியலையா அல்லாஹ் இறைவா எனக்கு நீ தான் நோயை கொடுத்த, என்னால வைக்க முடியல அல்லாஹ் சொல்லிட்டு முடிஞ்சு போச்சு. சக்திக்குட்பட்டுதான் உன்னை சோதிப்பான். ஹஜ்ஜி செய்ய முடியலையா உன்னை கேள்வி கேட்க மாட்டான். ஜகாத் கொடுக்க முடியலையா உன்னை கேள்வி கேட்க மாட்டான். எந்த அமலையும் சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் நம்மளை சோதிப்பதில்லை என்பது அமல்களுக்குத்தான் பொருந்தும் என்பதை புரிந்து கொண்டோம் என்றால் இதுல பெரிய சிக்கல் இல்லை. யாருக்கு பாதி நன்மை என்றால் முடிந்த ஒரு மனிதர் உட்கார்ந்து தொழுதா அவருக்கு பாதி நன்மை. உனக்கு முடியுது இல்ல, ஆரோக்கியமா தானே இருக்க, நீ நின்னு தொழாம ஏன் உட்கார்ந்து தொழுவுற? அப்ப உனக்கு தர வேண்டிய முழுமையா நன்மையில பாதிய தரேன்னா நீ என்ன நினைப்ப? 1000 ரூபாய் தரேன்னு எதிர்பார்த்தேன், 500 ரூபாய் தான் தரேன்னு சொன்னா என்ன செய்வான்? உடனே ஏஞ்சி நின்னுப்பான். அப்ப நீங்களா அப்படிதானே முதல் வருஷத்துல வந்து உட்காருங்க, எல்லாருக்கும் 1000 ரூபாய் பரிசு அப்படின்னா எத்தனை மணிக்கு வந்திருப்பீங்க? காலையில இருந்து வந்து உட்கார்ந்தாலும் உட்கார்ந்துருக்கலாம். 1000 ரூபாய் கவர்மெண்ட் போடுது, ஒரே ஒரு நாள் பயானுக்கு போனா 1000 ரூபாய் கிடைக்குது. அது முதல் வருஷம் உட்கார்ந்து 1000 ரூபா, ரெண்டாவது உட்காந்து உட்காந்தா 800 ரூபா, மூணாவது வருஷம் உட்காந்து 700 ரூபா, நாலாவது உட்காந்து 600 ரூபா அப்படின்னு எப்படி போட்டி போட்டிருப்போம். அல்லாஹ் சொல்ற ரசூலா சொல்றாங்க, நன்மை தொழுகையினுடைய நன்மையை நீங்கள் புரிந்திருந்தா அந்த பாங்கு சொல்வதிலையும் முதல் வரிசையில நிற்பதிலையும் நீங்கள் போட்டி போட்டுக்கொண்டு குலுக்கல் சீட்டு போட்டுதான் வருவீங்க. அந்த நன்மை நமக்கு தெரியாதனால அலட்சியமா இருக்கும். எவ்வளவு பெரிய சிறப்பா இருந்திருந்தா ரசூல் அந்த வார்த்தையை சொல்லியிருப்பாங்க. செஞ்சு பாருங்க. நீங்க இக்காம சொல்றது பயப்படுறோம். பாய் வாங்க பாய் வாங்க பாய், அங்கேயே நின்றார் ஒழுங்கு செஞ்சுட்டு அங்கேயே நின்றுவோம். ஏன் முன்னாடி போனா இக்காம சொல்லணுமே, அஜரத்துல நம்மளை தொழு அனுப்பிடுவாங்களே அப்படின்னு பயந்துகிட்டு அங்கேயே நிக்கிறோம். இதே முதல் வரிசையில வந்தா 5000 ரூபாய் தரோம் பாய் அப்படின்னா எப்படி வருவோம்? நன்மை நம்ம புரிஞ்சுக்கல. அப்ப இது யாருக்கு சொல்லப்படுதுன்னு சொன்னா முடிந்தவர்களுக்கு சொல்லப்படுது, இயலாதவர்கள் இல்லை என்று புரிஞ்சு கொள்ளுங்க. அப்படி ஒரு ஹதீஸ் இருக்குது, அது சரியான ஹதீஸ் தான்.